Hi dear cadets, இந்த question last year NCC C certificate எக்ஸாமில் கேட்டது. The dash is authorised for a national salute. Option A President, B Prime Minister, C Governor, D Chief Minister. யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமோ அவங்க மறக்காமல் கமெண்ட்டில் உங்களுடைய ஆன்சர் ஆப்ஷனை எழுதுங்க. தெரியாதவங்க இந்த வீடியோவை கண்டினியூ பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் இதுக்கான கரெக்ட் ஆன்சரை நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Ready, up. खाली, 1, 2, 3, 4, 5, डाउन, 1, 2, 3, खाली, 1, 2। सामने से चल बढ़ो, SALUTE करना, बाएं SALUTE, SALUTE खाली, 1, 2, 3, 4, 5, डाउन, बढ़ो, फोर, कम, खाली, 1, 2। Hi dear friends, welcome to RDC Scout. RDC means Ravi Drill Class. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா Tej Chal Se Baye SALUTE. இது நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல நமக்கு யூஸ் ஆகுன்றத பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி நமக்கு ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் junior commissioner officer and above, JCOs and above rank நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்மியும் சரி என்சிசிலையும் சரி SALUTE வச்சு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கோம். அப்போ அந்த junior commission officer and above rank officer அங்கே நம்ம லெஃப்ட் சைடில் இருக்காங்க, நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்காங்கன்ற போது நம்ம என்ன பண்ணுவோம், போக போக அவங்களுக்கு விஷ் பண்ணுறதுக்கு லெஃப்ட் SALUTE அடிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம டைரக்ஷனை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஸோ இதுக்காக பக்கா நம்ம தெரிஞ்சிருப்போம். பட் இது இல்லாமல் டிஎஸ்டியில் ட்ரில் ஸ்கொயர் டெஸ்ட்டு உங்களுக்கு 50 மார்க்ஸ் இருக்கும். அந்த டிஎஸ்டியில் கம்பல்சரி உங்களுக்கு லெஃப்ட் பாய் SALUTE இருக்கும், தைன SALUTE இருக்கும். இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல நம்ம தைன சல்யூட்டை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம பாய் சல்யூட்டை பற்றி பார்ப்போம். सामना से चल बढ़ो, SALUTE करना, बाएं SALUTE, SALUTE खाली, 1 2 3 4 5, डाउन, बढ़ो, फोर, कम, खाली, 1 2। இதுதாங்க நம்ம வேர்ட் கமாண்டுக்கு சாத் நம்ம பாய SALUTE பண்றது. பட் நம்ம இது ஃபுல் மூமெண்ட்டு எத்தனை மூமெண்ட் இருக்கும்? ஃபுல் ப்ரொசீஜர் 4 மூமெண்ட். HSC டைன சல்யூட்டும் 4 மூமெண்ட்ன்ற மாதிரி பாய் சல்யூட்டும் 4 மூமெண்ட்டு தான். ஸோ 4 மூமெண்ட்டை எப்படி ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் உங்களுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், பார்த்து புரிஞ்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
सामना से चल बढ़ो, गिनती से सल्यूट करना, बाएं सल्यूट, एक காலி ஏக். பொசிஷன் பாருங்க, உங்களுக்கு சேம் ரைட் டைனி சல்யூட்ல எந்த காலில் உங்களுக்கு ஏக் கிடைச்சு அதே மாதிரி லெஃப்ட் காலில் தான் கிடைக்கும். ரைட்டு காலை எம்டி விட்டுட்டு லெஃப்ட் காலை டிக் பண்ணும் போது நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி லெஃப்ட் சல்யூட் அடிச்சுட்டு நிற்கிறோம். நிற்கிற போது உங்களுடைய பாடி பொசிஷன் எப்படி இருக்கும்? பாடி வெயிட்டு ரைட் லெக்கில் இருக்கும், லெஃப்ட் லெக்கு ஹில் டிக் பண்ணியிருக்கும், டோ அப் ஆகிட்டு இருக்கும். பாக்கி நீட் டைட்டு. நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி லெஃப்ட் சல்யூட் ஃபுல்லும் லெஃப்டில் பார்த்துட்டு இருக்கணும். பாக்கி பொசிஷன் சவுதான். இங்கிருந்து ஃபர்ஸ்ட் மூமெண்ட் முடிச்சு செகண்ட் மூமெண்ட்டுக்கு நமக்கு என்ன கிடைக்கும்? மட கமாண்டு ஸ்கோர் தோ. அப்போ என்ன பண்ணுவோம்? ரைட் லெக்கில் இருந்துட்டு தேய்ச்சல ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன்லி 4 ஸ்டெப்பு இதே மூமெண்ட் போய் நின்றுவோம். கவுண்டிங் என்ன பண்ணணும்? தோ தீன் சார் பாஞ்ச். பாருங்க, தோ தோ தீன் சார் பாஞ்ச். பொசிஷன் என்னாச்சு? சேம் அதே பொசிஷன் தான், பட் 4 ஸ்டெப் மட்டும் நம்ம என்ன பண்ணோம்? ஃபார்வர்ட் ஆயாச்சு. 4 ஸ்டெப் என்ன பண்ணோம்? முன்னாடி வந்து அதே மூமெண்ட்ல தான் நின்றுருக்கோம். இங்க ரெண்டாவது மூமெண்ட் ஃபினிஷ் ஆச்சு. இப்போ தேர்ட் மூமெண்ட். தேர்ட் மூமெண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? விடப் கமாண்டு ஸ்கோர் தீன். அப்போ என்ன பண்ணுவோம்? ரைட் லெக்கை 30 இன்ச் முன்னாடி டிக் பண்ணுவோம். அதே நேரத்தில் சல்யூட்டை டவுன் பண்ணிட்டு நம்மளுடைய பார்க்கறத வந்து லெஃப்ட்டுக்கு இடத்துல இருந்து டைரெக்டாக முன்னாடி பார்ப்போம். ஷூட்டிங் என்ன பண்ணுவோம்? டவுன். பாருங்க, 2 3 டவுன். பொசிஷனுமே தேக்கணும் பற்றி. அதாவது இது முடிஞ்ச பின்னா பொசிஷன் எப்படி இருக்கும்? Same left leg body flat இருக்கும்.
Rake.
உன்னுடைய பாடி வெயிட் ஃபுல்லும் லெஃப்ட் லெக்கில் தான் இருக்கணும். Right leg heel dig toe up knee tight. பாக்கி பொசிஷன் சவுதான் முன்னாடி பார்த்துட்டு இருப்போங்க. இது வரைக்கும் மூணு மூமெண்ட் முடிச்சு நாலாவது மூமெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். விடை கமாண்டு ஸ்கோர் சார். அப்போ என்ன பண்ணுவோம்? லெஃப்ட் லெக் பின்னாடி இருக்குது இல்லை, அதனால நம்ம தேய்ச்சல ஜாரி பண்ணுவோம், கண்டினியூ பண்ணுவோம், துருஸ்தம்க்கு கார்வாய் பண்ணுவோம். அப்போ துருஸ்தம் பண்ணுற போது நமக்கு ஷூட்டிங் என்ன பண்ணுவோம்? படோ ஸ்கோர் தம் காலி ஏக் தோ. பாருங்க, ஸ்கோர் சார் படோ ஸ்கோர் தம் காலி ஏக் தோ. நாம இதுக்கு முன்னாடி என்ன பொசிஷன் ஸ்டார்ட் பண்ணோம்? சௌதான். அதே பொசிஷன்ல கம்ப்ளீட் ஆன பின்னாடி வந்து நின்னாச்சு. அந்த மூமெண்ட் ஃபுல்லும் கம்ப்ளீட் ஆயிட்டோன்னு அர்த்தம். இப்படிதான் தேய்ச்சல்ஸே பாய சல்யூட் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
மாடு எங்க
ஸோ நாம ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒவ்வொரு மூமெண்ட்டை தான் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
இங்கே வா.
எடுத்ததுமே கண்டினியூவா நம்ம வந்து வடை கமாண்ட் கொடுத்து பண்ண முடியாது.
அந்த குச்சி மட்டும் எடுத்து போட்டு வை,
ஸோ மூமெண்ட் எப்படி ப்ராக்டிஸ் பண்றதுன்றதை பத்தி பார்ப்போம்.
சரி, ரெண்டு பாதிக்கு ஆறு
ரெடி அப் கட்
ஒரு 4 நாள் கழிச்சு வச்சா
ஒரு 4 நாள் கழிச்சு வரேன்.
காலி ஏக்.
இங்கே தான் குப்பையாக போட்டுங்கிறேன். குப்பையாலே போட்டு வைங்க.
ஸோ நம்ம என்ன பண்ணோம்? கட்டில் என்ன பண்ணோம்? பாயை பாவை டிக் பண்ணோம், பாஜி லாக் பண்ணிட்டோம், கையை கட் பண்ணிட்டோம், ஸ்விங்கை வந்து கட் ஆச்சு. அதுக்கு அடுத்தது ரைட் லெக்கை காலி எம்டி, எதுவும் கையை ஸ்விங் பண்ணாம முன்னாடி விட்டாச்சு. நெக்ஸ்ட் லெஃப்ட் லெக்கை விட்டுரும் போது டிக் பண்ற போது கட், நம்ம சொல்லி முடிச்ச மாதிரி SALUTE அடிச்சாச்சு. இதனால நமக்கு ஷூட்டிங் என்ன பண்ணுவோம்? கட் காலி ஏக். பாருங்க மறுபடியும் ரெடி அப் கட் காலி ஏக். இது ஃபர்ஸ்ட் மூமெண்ட். நெக்ஸ்ட் மூமெண்ட் என்ன பண்ணுவோம்? தோ தீன் சார் பாஞ்ச், 4 ஸ்டெப் போயிட்டு நிற்குவோம். பாருங்க, ரெடி அப் கட் காலி ஏக் அப் தோ தீன் சார் பாஞ்ச், 4 ஸ்டெப் போயிட்டு நின்னாச்சு. அடுத்த மூமெண்ட் டவுன். பாருங்க டவுன். அடுத்தது கவுண்டிங் பண்ணிட்டு தம்பு. ரெடி அப் ஏக் தோ தீன் சார் ஏக் தோ. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்ட்டு பார்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்தது ஒரே வாக்க அசம்பிள் பண்ணணும். ஒரே அப்பில் ஃபுல் மூமெண்ட் எப்படின்னு பாருங்க. ரெடி அப் கட் காலி ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் டவுன் ஏக் தோ தீன் சார் ஏக் தோ. இந்த மாதிரி நம்ம without word command only number ஷூட்டிங்கை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்னா, நம்ம டிஎஸ்டியில் 16 ஸ்டெப்பு போயிட்டு டீச்சர் ஆகிட்டு வரும்போது சேம் நம்ம இந்த கவுண்டிங்கில் தான் வருவோம். பட் இதுக்கு முன்னாடி 4 ஸ்டெப்பு கவுண்ட் பண்ணுவோம். அதனால் இப்போ அந்த 4 ஸ்டெப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நான் ப்ராக்டிஸ் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்க, ரெடி அப் ஏக் தோ தீன் சார் கட் கலே ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் டவுன் ஏக் தோ தீன் சார் ஏக் தோ. இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூ ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால உங்களுடைய டிஎஸ்டி மேக்ஸிமம் ஷைனிங்காக இருக்கும். உங்கள் ஸ்கூல்லேயே நீங்கள் பில்குல் டிஃப்ரெண்ட்டாக ஹை லெவல் பர்ஃபார்மன்ஸோட உங்களுடைய டிஎஸ்டி கிளியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மூமெண்ட்டுக்கு போவீங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் யாரெல்லாம் ஆர்டிசி ஸ்கூலில் ஜாயின் பண்ணலையோ அவங்களையும் நம்ம ஸ்கூலில் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ எய்ம் என்னவோ அதை அச்சீவ் பண்ணுவோம். அது வரைக்கும் மறக்காமல் ப்ராக்டிஸை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம ஆர்டிசி ஸ்கூலில் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லும் உங்களுடைய மூமெண்ட்டை ரொம்ப ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரசிடென்ட். பிரசிடெண்ட்டுக்கு தான் நம்ம நேஷ்னல் SALUTE கொடுப்போம். ஜெய்ஹிந்த்.